ஃபேன்ஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு உங்களுக்கு ஆந்திராவில். ஸோ இந்த படம் எப்படி, இது கூட டப்பிங் ஆகுமா எப்படி?
இந்த படம் கண்டிப்பாக டப் பண்ணி ரிலீஸ் பண்ணுவோம். பட் இந்த டைமில் ஒரு 2-3 பெரிய ரிலீஸ் அங்கேயும் இருக்கிறதுனால கரெக்டான கேப் பார்த்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக வெயிட்டிங். டெஃபினட்டாக டப் ஆகி ரிலீஸ் ஆகும்.
Thank you.
Thank you.
எந்த சம்மந்தமும் இல்லை சார். குக்கி குமாருக்கும் மாரிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது சார்.
சார், இதோட ட்ரைலர்லாம் பார்க்கும்போது நீங்கள் ஸ்மோக்கிங்லாம் பண்ணியிருக்கீங்க. சின்ன குழந்தைங்களாம் உங்களுக்கு ஃபேன்ஸாக இருக்காங்க. ஸோ அந்த படத்தோட கேரக்டருக்கு நீங்கள் என்னவா ரிலேட் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள்.
இந்த படத்தோட கேரக்டருக்கு நான்
பண்ணியிருக்கீங்க படத்தில்?
ஒரு லோக்கல் டான் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. அண்டு மேக்ஸிமம் என்ன சொல்கிறது, இந்த படத்துக்கு நான் எதுவும் ஹோம்ஒர்க் பண்ணல, எதுவுமே நான் கற்றுக்கிட்டு போன மேலே எதுவும் பண்ணல. எல்லாமே டைரக்டர் ஆல்ரெடி ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி பக்காவாக பண்ணி வச்சுருந்தாரு. அவர் அதை எனக்கு ஃபீட் பண்ணிட்டார். அதை கேட்டு என்ன பண்ணணுமோ கரெக்டாக அவர் வேணுங்கிறத பண்ண தான் ட்ரை பண்ணேன் மேக்ஸிமம், அவ்வளோதான்.
Dhanush, Bahubali released last week. It's already crossed 200 crores. Do you think Bahubali's success will hurt Mari's success?
இல்லை, I don't think so. It had its own run and மாரிக்கினான்ற audience வேறு, பாகுபலிக்குங்கிற ஆடியன்ஸ் வேறு. அண்ட் அதுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது. ப்ராபப்ளி சேம் டேட்டில் ரிலீஸ் ஆயிருந்தால் ஒரு பெரிய கிளாஷ் இருந்திருக்கலாம். பட் ஒன் வீக் கழிச்சு வர்றதுனால it's not going to affect us in any way. It's going to be அவங்களோட run, they've seen their run and Maari will have its own thing. My rowdies சொல்லி கொடுத்தாங்களா? இல்லை இல்லை சார், அதெல்லாம் இல்லை சார். இல்லை இல்லை, ஆக்சுவலாக இந்த மாரி லுக் எப்படி செட் ஆச்சுன்னா, இன்டர்நெட்டில் ப்ரௌஸ் பண்ணிட்டு இருந்தோம், நான் இந்த மாதிரி லுக்ஸ் எல்லாம் நிறையா பார்க்கணும் அப்படின்னு. அப்போது இவர் ஒரு 10-15 ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வந்தார். இவர் ப்ரௌஸ் பண்ணி அவர் ரிசர்ச் பண்ணி அதில் ஒரு ஃபோட்டோ பார்த்தோம். அவர் யாருன்னெலாம் எங்களுக்கு தெரியாது. அவர் அதே மாதிரி நிறைய நகை, இந்த கூலர்ஸ் மாதிரிலாம் போட்டு இந்த மீச கீசெல்லாம் வச்சு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த ஷர்ட் கீட்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லி அதை பார்த்து ஸ்டைல் பண்ணதான். பட் அது யாருது என்னன்னு எனக்கு தெரியாது. இல்லை, எனக்கு தெரியாதுங்க, அவர் தான் கேட்கணும். அப்போ
இனிமே தனுஷ் நடிக்கிற படத்துக்கு தனுஷ் தான் பாட்டு எழுதுவாரா?
இல்லை சார், என்னை எழுத சொன்னால் நான் எழுதுவேன் சார், அவ்வளோதான் சார். நமக்கு நான் தான் எழுதுவேன்னு நான் கேட்கல. பட் ஜென்ரலாக அந்த படத்தோட இயக்குனரோ இல்லை அனிருத்தோ பிரியப்பட்டு நீங்கள் எழுதுங்க கரெக்டாக இருக்கும்னு சொன்னாங்கன்னா அப்போ நான் எழுதுவேன் சார். இல்லைன்னா இல்லை சார்.
இப்போ அடுத்த கட்ட பதவி உயர்வு வசனம், கதை.
இல்லை சார், எனக்கு நிஜமாக இன்ட்ரெஸ்ட் இருக்குது சார். எனக்கு கதை எழுதணும், திரைக்கதை எழுதணும், வசனம் எழுதணும், இயக்கணும். படம் இயக்கவே எனக்கு நிறைய ஆசையும் இன்ட்ரெஸ்ட்டும் உண்டு. என்னன்னாலும் நான் ஒரு இயக்குனர் குடும்பத்துலேருந்து தான் வரேன். ஸோ அதுக்கான தகுதி எனக்கு இன்னும் வந்துருச்சா ஒரு படத்தை இயக்குவதற்கான எனக்கு தெரியல. ஸோ அதனால் இப்போதைக்கு என்னுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக நடிப்பில் தான் இருக்குது. ஸோ இன்னொரு 2 வருஷமாவது நடிப்பில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வேளை கரெக்டான டைம் அமைஞ்சதுன்னா நிச்சயமாக படம் இயக்குவேன் சார்.
இந்தியிலையும் உங்களுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க கேட்டாங்க தெலுங்குல டப்பாகுமான்னு, மாறி இந்தியில் டப்பாகுமா?
இல்லை, எனக்கு கரெக்டாக தெரியல சார். சரத் சாருக்கு தான் அந்த டீட்டெயில்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். பட் ஹிந்தி போயிருக்குன்னு தான் சொன்னாங்க சார். டப்பாக வாய்ப்பு உண்டுன்னு தான் நினைக்கிறேன். என்னை பற்றி செய்திக்காக பஞ்சம் அதான் வந்துக்கிட்டே இருக்கு ஏதாவது ஒன்று. அப்படி இல்லைங்க, இப்போ நம்ம வந்து நாளைக்கு ஒரு படம் ரிலீஸ்னால் அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் அதுக்கான உழைப்பில் இருக்கிறதுனால தான், வேற ஒன்றும் இல்லை. கண்டினியூஸாக ரெகுலராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால என்னால் யார் கூடயுமே டச் இல்லை. நீங்கள் மட்டும் இல்லை, என்னுடைய பசங்களே என்ன இதை தான் சொல்கிறாங்க, நீ எப்போ நான் தூங்கினதுக்கப்புறம் தான் வர, நான் முழிக்கிறதுக்கு முன்னாடியே போயிடுறேன்னு என்னுடைய சொந்த பசங்களே கூட இந்த கம்ப்ளைண்ட் என்கிட்ட சொல்கிறாங்க. பட் என்ன பண்ணுறதுங்க, பட் வேலை செய்யணும். ஏன்னா இப்போ இன்னைக்கு இருக்கிற காம்படிட்டிவ் இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு செகண்ட் ஃபோக்கஸ் போச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து இன்னும் சரியான ஒரு பொசிஷன் நீங்கள் இருக்க முடியாது. ஏன்னா சாதாரண ஃபீல்டு கிடையாது, ரொம்பவும் ஒரு சிரமமான ஃபீல்டு. ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் உங்களுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தொழில் இருக்கும் பொழுதுல நீங்கள் ரொம்பவுமே ஃபோக்கஸ் பண்ணணும், ரொம்பவுமே வந்து உஷாராக இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. அதனால ஒரு ஒரு செகண்டும் நாங்கள் இங்கே வேலை செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த நம்ம ஒரு வேலை செஞ்ச ப்ராடக்டை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற ஒரு தருணத்தில் பொதுவாக எல்லாரையும் நம்ம மீட் பண்ணி பேசிடுவோம், அவ்வளோதான்.
நான் உங்க ப்ராடக்ட்டை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதே நாங்க தானே, மீடியா தானே. அதையே நீங்க அவாய்ட் பண்ணும்போது எப்படி போய் சேர்க்கும்?
அவாய்ட் பண்ணல சார்.
இல்ல, நான் கேட்கறது
நான் எனக்கு ஒரு ப்ராடக்ட் வேணும்ல, அந்த ப்ராடக்ட், இந்த ஒரு ப்ராடக்ட் நான் என் கையில் வச்சுக்கிட்டு தான் நான் உங்ககிட்ட அதை பற்றி பேச முடியும் இல்லைங்களா? ஒரு ப்ராடக்டே இல்லாமல் நான் என்ன பேச முடியும்?
இல்ல, எங்க டவுட் என்னன்னா, உங்க கொலவெறி வந்து யூடியூப் மூலம் மக்கள்கிட்ட போனதுனால அதுவே போதும்னு நீங்க மனநிலையில இருக்கீங்களோ?
அதுவே போதுங்கிற மனநிலையில இருந்தால் நான் இங்கே உட்காந்துட்டு இருக்க மாட்டேன்ல. இப்போ நான் எதுக்கு இங்கே உட்காந்துட்டு இருக்கேன்? நிச்சயமா உங்களெல்லாம் சந்திச்சு உங்களுடைய உதவியும் வேணும். நீங்களும் இந்த படத்தை, இந்த ப்ராடக்ட்டை கொண்டு போய் மக்கள்கிட்ட உங்க மூலமா போய் நிச்சயமா சேரணும் அப்படிங்கிற காரணத்தினால தான் இன்னைக்கு வந்து உட்காந்துட்டு இருக்கேன் இல்லைங்களா?
அதான் இதுலயே ஒரு கேள்வி இருக்கு. படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகும்போது இன்னைக்கு நடக்கிற பிரஸ் மீட்னால என்ன பெரிய நன்மை விளைஞ்சிரும்?
எல்லாரையும் போய் சேரும் சார், வேற ஒன்றும் இல்லை, எல்லாரையும் போய் சேரும்.
சார், ஆன்லைன்னா இப்ப இன்னைக்கு உள்ள உடனே.
இப்போ நாளைக்கு ஒரு நாள்ல படத்தை எல்லாரும் பாத்திர மாட்டாங்க இல்லைங்களா? நாளைக்கு இல்லாம இன்னும் ஒரு இந்த படம் ஒரு 2 வாரம் 3 வாரம் கண்டினியூஸா போக போகுது இல்லைங்களா? ஸோ நீங்க இப்போ நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க எடுத்துட்டு போய் சேர்க்கலாம், இன்னும் வர மற்ற மக்களுக்காக கொண்டு போய் சேர்க்கலாம், அவ்வளவுதான்.
தனுஷ், அது என்ன அடிச்சிருவாரு அடிச்சிருவாருன்னு புதுசா ஒரு இது கிரியேட் பண்றாங்க.
நான் யாரையும் அடிக்க மாட்டேங்க, அவர் தான் சும்மா தமாஷு சொல்றாரு. ஏன் அதை போய் பாருங்க, இப்போ ரோபோ சங்கர் மாதிரி ஒரு ஆளுன்னா யாரையா அடிச்சிருவாருன்னா சொன்னா நம்பலாம் அட்லீஸ்ட். நீங்க வந்து என்னை பார்த்து யாரையா அடிச்சிரு அப்படின்னு சொன்னா நம்புற மாதிரியா இருக்குது. சும்மா அப்படியே ஏதாவது சொல்ல வேண்டியது, எவ்வளவோ புரளி இது ஒண்ணு, அவ்வளவுதான்.
ருத்ராட்சம்ங்கிறது ரொம்ப புனிதமான விஷயம்.
ரஜினிகாந்தே போட்டிருக்காரு, சிவாஜி சார் கடைசி காலத்தில் போட்டார். நீங்களும் போட்டீங்களே, அந்த கேரக்டருக்கு அது பொருந்துமா?
எந்த கேரக்டர் சார்?
நீங்க சொன்னீங்க டான்னு சொன்னீங்க.
சார் நம்ம வந்து எப்படி வேணால் பார்த்துக்கலாம். இப்போ உங்கள் கடவுளுங்கிறதையோ இல்லை உங்கள் ஆன்மீகம் ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறத நீங்கள் எப்படி வேணால் பார்த்துக்கலாம். நீங்கள் எது ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு நினைக்கிறீங்களோ அதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி, நீங்கள் எது கடவுள்னு நினைக்கிறீங்களோ அதான் கடவுள், நீங்கள் எது சுத்தம்னு நினைக்கிறீங்களோ அதான் சுத்தம். ஒரு லோக்கல் டானுங்கிறவன் ஒரு ஒரு பக்தியுடையவனாக இருக்கக்கூடாதா என்ன? ஸோ அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது சார்.
படத்துல சிகரெட் குடிக்கிறத நிறுத்துவீங்களா? ரஜினி சாரே குடிக்கிறதெல்லாம் நிறுத்திட்டாரு, விஜய் குடிக்கிறது இல்ல. நீங்க மட்டும் இந்த டீசர்லயே அதெல்லாம் ரிலீஸ் பண்ணீங்க ஃபர்ஸ்ட் டைம்.
என்னன்னா சார், இப்போ வந்து ஒரு இயக்குனர் கிட்ட போய் என்னால் சொல்ல முடியாது சார். நீங்கள் வந்து இல்லை சார் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது அவருடைய கிரியேட்டிவிட்டியை வந்து நம்ம கம்மி பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு அது தேவை அவாய்ட் பண்ணக்கூடிய கேரக்டர்ஸ் எதுலேயுமே நான் வந்து ஸ்மோக் பண்ண, அநேகன் பார்த்தீங்கன்னா அநேகனில் ஃபுல் Film நான் எதுலேயுமே ஸ்மோக் பண்ணவே இல்லை. பட் ஆனால் ஒரு லோக்கல் டான் அவனை பற்றி எடுக்கும்போது அவன் ஸ்மோக் பண்ண மாட்டான், அவன் ட்ரிங்க் பண்ண மாட்டான், அவன் ரொம்ப சுத்தமாக இருப்பான்னு சொல்லி ஒரு லோக்கல் டானை பற்றி Film எடுக்கிறது வந்து கொஞ்சம் இடிக்கும், கொஞ்சம் நெருடலாக இருக்கும். ஸோ என்னுடைய கேரக்டர்ஸ் டிமாண்ட் பண்ணும்போது தான் அது பண்ணுறேன். ஸோ இதில் பெரிய ஃபால்ட் இருக்குன்னு நான் சொல்கிறேன். நான் ரியல் லைஃப்பில் I'm நான் ஸ்மோக்கர். நான் எனக்கு ஒரிஜினல் நிஜ வாழ்க்கையில் எனக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் இல்லை, நான் ஸ்மோக் பண்ண மாட்டேன். ஸோ நீங்கள் யாராவது என்னோட இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கணும் அப்படின்னா நான் ரியல் லைஃப்பில் நான் யாரோ அதை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கோங்க. தயவு செஞ்சு புகைப்பிடிக்காதீங்க. நான் ரியல் லைஃப்பில் ஸ்மோக் பண்ண மாட்டேன்.
சார், தனுஷ் ஒரு கேள்வி. பொதுவாகவே ஹீரோக்கள் தான் சரக்கு அடிப்பாங்க, தம் அடிப்பாங்கிறது ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா நீங்க குடிக்கவே மாட்டேன்றீங்க. அதே மாதிரி ஒரு ரவுடி வந்து சிகரெட் குடிக்காம இருக்கலாமே, என்ன குறைவு?
இல்ல, அந்த டீசர்ல ரிலீஸ் பண்ண வேண்டாமாங்கிறது தான் கேள்வி.
இல்லை சார், எது பார்க்க இம்பேக்ட் நல்லா இருக்கோ அந்த அது இந்த இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கிற ஒரு அந்த வந்து இங்கே அது அந்த டீசரில் நிறையா இருந்தது சார். கண்ணாடி உடையிறது, ஒரு வண்டி பின்னாடி இருந்து அவன் அப்பியர் ஆகிறது, ஸ்லோ மோஷன் நடந்து வருது, அதெல்லாம் கூட சேர்ந்து இது ஒரு கிமிக் அவ்வளோதானே தவிர அதை ஹைலைட் பண்ணுங்கிறதுக்காக அந்த டீசர் கட் பண்ணப்படல சார். ஒரு ஹீரோயிசமாக ஹைலைட் பண்ணுறதுக்காக தான் அந்த டீசர் கட் பண்ணே தவிர ஸ்மோக்கிங் ஹைலைட் பண்ணுங்கிறதுக்காக அது கட் பண்ணல சார்.
செஞ்சிருவேன்னு ஒரு டைலாக் இருக்குல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா கிரிமினல்ஸ் மட்டும் தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு குழந்தை வந்து இந்த டைலாக் பேசுது. அது என்ன காரணம்னா சமூகத்துக்கு இருக்கிற ப்ராப்ளம் என்ன? பொறுப்பு ஏன் உங்களுக்கு இல்லை? சமூக பொறுப்பு ஒரு கலைஞருக்கு வேணுமா வேணாமா?
சார் நீங்கள் வந்து ரொம்ப பெரிய பெரிய விஷயம்லாம் என்கிட்ட கேட்குறீங்க. எனக்குலாம் அவ்வளோ அறிவு கிடையாது சார். நீங்கள் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நிஜமாக தான் எனக்கு வந்து என்னோட அறிவு இவ்வளோ தான் சார். இவ்வளோண்டு சின்ன அறிவு. ஒரு புக்கு கொடுப்பாங்க, அதான் ஸ்கிரிப்ட் புக்குன்னு சொல்லுவாங்க. அதில் இருக்கும் டயலாக், நான் என்னெல்லாம் பண்ணணும்னு அதில் இருக்கிறத நான் செஞ்சுட்டு போயிடுவேன் சார். எனக்கு அவ்வளோ அந்த செஞ்சிருவேன் தான் எனக்கு தெரியும். அது தவிர வேற எந்த செஞ்சிருவோம் எனக்கு தெரியாது சார். நீங்கள் பெரிய பெரிய கேள்வியெல்லாம் கேட்குறீங்க, அந்த அளவுக்கு எனக்கு வயசும் கிடையாது, பக்குவமும் கிடையாது சார்.
டேரக்டர் ஒரு கேள்வி, அவர்
சார் உங்களுக்கு என்னுடைய அதிக பக்குவம் இருக்கலாம் இல்லையா சார், எனக்கு இல்லாமல் இருக்கலாம்.
டேரக்டர் ஒரு கேள்வி. அவர் நுனி நாக்குல இங்கிலீஷ் பேசிட்டு இருக்காரு. அவருடைய பாடி லாங்குவேஜ் முகம்லாம் பார்த்தா இந்த லோக்கல் தாதாவுக்கும் அவருக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கு. அவர் எப்படி போறது?
ஏன்னா அவர் போய் இந்த கேரக்டரை உருவாக்கியிருக்காரு. உங்க நீங்க படிச்சு சொல்லியிருந்தீங்களே, அவர் ஏதாவது அனுபவப்பட்டாரா, வேற ஏதாவது படிச்சாரா?
இல்லை சார், ஒரு டேரக்டர் வந்து ரியல் லைஃப்பில் அதுக்குன்னு வந்து ஒரு ரவுடி படம் எடுக்கணும்னா நானும் என்ன வாழ்க்கையில் ரவுடியாக இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை இல்லையா? எனக்கு அந்த பார்க்குறப்ப பிடிக்கும், நான் நிறைய பார்த்துருக்கேன். அண்டு இல்லை இறங்கி ஒரு ஏரியாவுக்குள்ளே போய் பார்க்கணும்னு கூட அவசியம் இல்லை. நான் ஒரு ஸ்கிரிப்டாக ஒரு இமேஜினேஷன் பண்ணி எழுதுகிறப்போ இந்த கேரக்டர் இந்த மாதிரி பேசணும், இந்த மாதிரி வந்து பிஹேவ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஒரு டேரக்டராக நான் உருவாக்கி பண்ணுறது தான். அண்ட் தனுஷ் சார் மாதிரி ஒரு ஆக்டர் அதுக்குள்ளே இருக்கும்போது வந்து அது இன்னும் மெருகேறுது, இன்னும் ரியல் ஆகுது. ஸோ அந்த ஒரு எல்லாரும் ஒரு கூட்டு முயற்சி தான் அது. ஆக்சுவலாக என்னோட ஒரு இன்புட் ஒரு டேரக்டராக வந்து இந்த கேரக்டரை இந்த வகையில் வடிவமைச்சு இந்த வகையில் வேலை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு பண்ணது தான். ஸோ வந்து அதான் ரவுடி படம் இருக்கணும்னா ரவுடியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை இல்லை, அதனால தான்.
தனுஷ் சார், 13ஆம் தேதி ஈவினிங் வந்து வெறித்தனம்னு ஒரு டீசர் விட்டீங்க, அது காரணம் என்ன?
ப்ரொமோஷன் தான் சார், வேற ஒன்றும் அது தனியான காரணம் எதுவும் இல்லை சார். ப்ரொமோட் பண்ணுறோம் நம்மளோட படத்தை சார். இன்னைய காலகட்டத்தில் வந்து ஒரு நாளைக்கு 20 படம் 30 படம் இருக்குது சார் டிவியில். அதெல்லாம் நிறைய சீரியல் இருக்குது சார். எவ்வளவோ விஷயங்கள் மக்கள் ஒரு மொபைல் ஃபோனில் வந்து 24 ஹவர்ஸ் என்டர்டெயின்மெண்ட் இருக்குது சார். குழந்தை அழுதா முன்னாடிலாம் வந்து ஜிஜிலிப்பா புஜிலிப்பான்னு, இப்போல்லாம் மொபைல் ஃபோனில் ஒரு கார்ட்டூன் போட்டு இப்படி காட்டிடுறாங்க, அது பார்த்து சைலண்ட் ஆயிடுது 4 செகண்டில். இந்த எல்லா என்டர்டெயின்மெண்ட்டையும் தாண்டி வந்து வீட்டிலேருந்து வெளியே வந்து ஜனங்க வந்து தேட்டருக்கு வந்து படம் பார்க்கணும்னா நம்மளால முடிஞ்ச நம்ம சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு படத்தை கொண்டு போய் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்னவோ சித்து வேலைகள்லாம் செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ நம்ம ட்ரெய்லர் விட்டுட்டு ட்ரெய்லர் வந்துருச்சு, ட்ரெய்லர் சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு போதும் அப்படின்னு ரிலாக்ஸ்டாக உட்கார முடியல சார். அதுக்கப்புறமும் வந்து அந்த படத்தில் ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் நம்ம கிரியேட் பண்ணிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற ஒரு படம், அந்த படம் நாளைக்கு கரெக்டாக போய் சேர்ந்து தயாரிப்பாளர் லாபத்தை கொண்டு வந்து கொடுக்கணுங்கிறதுல ஒரு நடிகனா எனக்கும் கடமை இருக்குது. ஸோ அதனால தான் கண்டிப்பாக ரிலீஸ் கொஞ்ச நாள் முன்னாடி இன்னொரு ஒரு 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 நல்ல இம்ப்ரெசிவான ஒரு கிளிப்பிங் ஒன்று ரிலீஸ் பண்ணலாம். இப்போ இன்னைக்கு வந்து ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் தீம் ஒன்று ரிலீஸ் பண்ணுறோம். இது எல்லாமே அந்த படத்தோட ப்ரொமோஷன் தான் சார், வேற ஒன்றும் இல்லை. கரெக்டாக அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு தான்.
இல்லை, அந்த வெறித்தனம் அந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு எதுக்கு வந்ததுன்னு தான் கேட்டேன்.
என்னன்னா சார், அந்த தீமே நாங்கள் பண்ணும்போது அந்த தீமே வெறித்தனம் தீம்னு தான் பண்ணோம். அது பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் 6 மாதம் மேலே ஆயிடுச்சு. ஸோ அது பண்ணும்போதே வெறித்தனம் தீம் அப்படின்னு தான் பண்ணியிருந்தோம். ஸோ அன்னைக்கு அது வெளியே வரும்போது அந்த தீமோட பேர் போட்டு போட்டோம்.